ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தியாவின் முதன்மை பணக்காரராக இருக்கும் முகேஷ் அம்பானி ஒரு நிமிடத்திற்கே பல கோடி ரூபாய் சம்பாதிக்கிறார். அவருடைய ஒரு மாத செலவு மற்றும் அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் என்பதை குறித்து சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். முகேஷ் அம்பானி தங்கியிருக்கக்கூடிய மும்பையில் இருக்கும் ஆண்டிலியா வீட்டை பராமரிப்பதற்கு மட்டுமே பல கோடி ரூபாய் செலவாகுதாம். ஆண்டிலியா வீட்டில் பணிபுரியக்கூடிய சில ஊழியர்களுடைய சம்பளம் மட்டுமே ஒரு மாதத்திற்கு 2 லட்சத்திற்கு மேல் இருக்குமாம். அந்த வீட்டில் ஒட்டுமொத்தமா சுமார் 600க்கும் மேற்பட்டவங்க பணிபுரிகிறார்களாம். முகேஷ் வீட்டில் பணிபுரியும் பணியாளர்களுடைய மாத சம்பளம் மட்டுமே கிட்டத்தட்ட 12 கோடி ரூபாயை தாண்டுமாம். இதை தாண்டி வீட்டின் பராமரிப்பிற்கு தனியாக 15 கோடி ரூபாயை செலவு செய்கிறார்களாம். சமையல் மற்றும் சமையல்காரர்களுக்கான சம்பளம் 2 கோடிக்கு மேல் செலவாகுமாம். முகேஷ் அம்பானி மற்றும் அவருடைய குடும்பத்தினர் தினசரி அணியக்கூடிய ஆடைகளுக்கு மட்டுமே ஒரு மாதத்திற்கு 5 கோடிக்கு மேல் செலவாகுமாம். முகேஷ் அம்பானியால பயணிகள் செல்லக்கூடிய விமானத்தில் செல்ல முடியாது. இதனால அவர் எங்கு செல்ல வேண்டும் என்றாலும் தனி விமானத்தின் மூலமாக பயணம் செய்கிறார். இதற்கான செலவு மட்டுமே ஒரு மாதத்திற்கு 10 கோடி ரூபாய்க்கு மேல் ஆகுமாம். இது தவிர அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் செல்லக்கூடிய பயணங்களுக்கு தனி பட்ஜெட் இருக்குமாம். முகேஷ் அம்பானியுடைய பாதுகாப்பிற்காக மட்டுமே ஒரு மாதத்திற்கு 3 கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்கின்றனராம். ஒரு ஹோட்டல்ல போய் அம்பானி சாப்பிட்டு வந்தாலே குறைந்தது 10லிருந்து 20 லட்சம் வரைக்கும் செலவாகுமாம். முகேஷ் அம்பானி வீட்டில் நடக்கக்கூடிய விருந்துகளுக்கு சில வெளிநாட்டினரும் வந்து செல்கிறார்கள். மேலும் உலகில் உள்ள மிக முக்கிய பணக்காரர்களும் விஐபிக்களும் வந்து செல்கின்றனர். இதனுடைய செலவு மட்டுமே பல கோடிகள் இருக்குமாம். இதெல்லாம் சேர்த்தால் முகேஷ் அம்பானி மற்றும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களால் செய்யப்படக்கூடிய செலவுகள் மட்டுமே 50லிருந்து 60 கோடி வரை இருக்கும் என கூறப்படுது. இவையெல்லாம் அவர்களுடைய தனிப்பட்ட செலவுகள் மட்டுமே என சொல்லப்படுது. வணிக செலவுகள் எதுவும் சேர்க்கப்படவில்லையாம். இதன்படி முகேஷ் அம்பானியின் குடும்பம் தினசரி 1.5 கோடி முதல் 2.5 கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்கிறார்கள். முகேஷ் அம்பானியின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு இந்திய ரூபாயின் மதிப்பில் சுமார் 9.10 லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டிருக்கு. தோராயமா 116 பில்லியன் டாலர்கள்.